வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கம்பைலேஷன் பார்த்துட்டு இருக்கோம். விஸ்டம் அகாடமியோட கரண்ட் அஃபேர்ஸ் கம்பைலேஷன் ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அந்த புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் பார்த்துட்டோம், இம்பார்ட்டண்டான போஸ்டிங்ஸ் பார்த்தாச்சு, books and authors, important dates இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக், ஒன்றிய அரசினுடைய முக்கியமான திட்டங்கள். சரியா? அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஸ்மைல். இந்த ஸ்மைல் அப்படிங்கிற திட்டம், இதில் இருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் எல்லா திட்டமும் எடுக்கல, ஏன்னா அவங்க ஏகப்பட்ட திட்டங்கள் வச்சுருக்காங்க. நாம பார்க்குறது என்னன்னா பேப்பரில் வந்தது கரண்ட்டில் இருக்கக்கூடிய திட்டங்கள் மட்டும் பார்க்குறோம். ஸ்மைலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டுட்டாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே இருக்குது. ஸ்மைலு, வெஸ்ட்டு, ஆம்பர், நமஸ்தே, இது நாலுமே ஆப்ஷனில் வச்சு ஒரு கோயில் கேட்டாங்க ஒரு எக்ஸாமில். அடுத்த எக்ஸாமில் என்னன்னா ஒரு தடவை ஸ்மைலா அதோட ஆப்ஷனில் நமஸ்தே இருக்குன்னா அடுத்த எக்ஸாமில் நமஸ்தே, அதுக்கப்புறம் வெஸ்ட்டு, இந்த மாதிரி ஆம்பர் அப்படிங்கிறது அடுத்து, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸ்மைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மைல்லாம் சிரிக்கிறது நமக்கு தெரியும், ரைட்டா? ஆக்சுவலாக நம்ம சிரிக்கக்கூடாது. யாரை பார்த்தோன்னா திருநங்கைகள் அண்ட் பிச்சைக்காரர்கள், இவங்களை பார்த்து சிரிக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஸ்கீம் அவங்களுக்காக. Support for marginalised individuals for livelihood and enterprise. Questions இப்போ இந்த மாதிரியே வருது. எக்ஸ்பேன்ஷன் மட்டும் கேட்குறாங்க. ஸ்மைல்னா என்னன்னு அந்த எக்ஸ்பேன்ஷன் மட்டும் இருக்கிற மாதிரி நாளில் வந்து எந்த இணை தவறு அப்படிங்கிற கொஸ்டின் வந்து வருது, ரைட்டா? அப்போ மார்ஜினலைஸ்ட் அப்படின்னம்னா விளிம்பு நிலை மக்கள். யார் விளிம்பு நிலையில் இருக்காங்க? இப்போ நான் காமராஜன் கருப்பு மலர்கள் எழுதியிருப்பார், விளிம்பு நிலையில் இருக்கவங்க அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு திருநங்கைகளை காகித பூக்கள் அப்படிம்பார் அவர். காகித பூக்கள் அப்படின்னா என்னன்னா எதுக்குமே ஆகாது, அதுல வாசமும் இல்லை ஒன்றும் இல்லை, எதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா காகித பூக்கள் அப்படிம்பார். அப்போ அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மார்ஜினலைஸ்டு இண்டிவிஜுவல்ஸ், திருநங்கைகள் மற்றும் பிச்சை எடுப்பவர்கள், இவங்களுக்கான வெல்ஃபேருக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12, 2022 ஸ்மைல் திட்டம். ஆம்பர்னு ஒன்று சொன்னேன்ல, இந்த ஆம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா திறன் மேம்பாடு, ஸ்கில் டெவலப்மெண்ட். நமஸ்தே அப்படின்னு ஆப்ஷன்ல இருந்தது. நமஸ்தேனா நமஸ்தே வணக்கம் சொல்றோம் இல்லையா? நமஸ்தே அப்படிங்கிறது தூய்மை பணியாளர்கள், அவங்கள பார்த்து நம்ம நமஸ்தே வணக்கம் வைக்கணும், அவங்கனால தான் சிட்டி எல்லாமே வந்து தூய்மையா இருக்கு. அப்ப நமஸ்தேனா அவங்கள ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து டெலி மனஸ், மனசுனா மனசு, மனசு நிம்மதியா இருக்கணும், நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதை வச்சு மென்டல் ஹெல்த் சப்போர்ட், அதோட expansion mental health support and networking அப்படிங்கிறதா மனசு. இது யாரோட திட்டம் பார்த்தீங்கன்னா Ministry of Health and Family Welfare, ரைட்டா? இவங்க 2022 அக்டோபர் 10 தொடங்கப்பட்டது. இதுல என்ன பண்றாங்கன்னா மென்டல் ஹெல்த், மனநல பிரச்சனைக்கு டெலி மென்டல் ஹெல்த் சர்வீஸ், அதாவது ஃபோன் பண்ணி நம்ம வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து PM Vani, public WiFi access network interface, ரைட்டா? அப்போ பப்ளிக் வைஃபை, பொது வைஃபை நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஸ்கீம் இது. மினிஸ்ட்ரி ஆஃப் டெலிகாம் டிசம்பர் 2020, 2020 அப்படின்னம்னா கோவிட்டுக்கு அப்புறம், கோவிட்டுக்கு முன்னாடி இருக்க திட்டங்கள் ஒரு மாதிரி இருக்கும், கோவிட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய திட்டங்கள் ஒரு மாதிரி இருக்கும், ரைட்டா? ஏன்னா நமக்கு டெலிகம்யூனிகேஷன், வைஃபை நெட்வொர்க்கோட இம்பார்ட்டன்ஸ்லாம் கோவிட் டைம்ல தான் நமக்கு நிறைய தெரிஞ்சது. இப்போ 9 டிசம்பர் 2020 தொழில்நுட்ப துறையில் புரட்சியை ஏற்படுத்துவதுடன் நாட்டின் வயர்லெஸ் இணைப்பை கணிசமாக மேம்படுத்த அதிகப்படுத்தணும். இப்போ வயர்லெஸ் அதிகமாகுது, எல்லா பக்கம் நெட்டு நல்லா கிடைக்குதுன்னா என்ன ஆகும்? எங்க வேணாலும் நீங்க என்ன பண்ணலாம், ஒரு கிராமத்துல கூட ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். அங்க நமக்கு என்னன்னா ஒரு சிஸ்டமும் நெட்வொர்க் கனெக்ஷனும் இருந்தா போதும். அப்போ it will boost the ease of doing business. அப்போ is of doing business ஒரு மானிட்டர் இருக்கு. அதை நம்ம வந்து ஒரு 10 இண்டிகேட்டர் வச்சு மானிட்டர் பண்ணுவோம். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம is of doing பிஸ்னஸ்ல, அதாவது இந்தியாவில் ஈஸியாக தொழில் தொடங்க முடியும் அப்படிங்கிற ஒரு இண்டிகேட்டர். அப்புறம் is of living, நம்ம வாழ்றதுக்கும் தேவையா இருக்கும், அது வைஃபை தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பிஎம் ஸ்வாநிதி ஸ்கீம். ஸ்வாநிதின்னு பார்த்தோன்னே எது ஸ்வாநிதின்னு இருக்கு, பெண்களுக்கானது அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். ஆனால் அது கிடையாது. Ministry of Housing and Urban Affairs பண்றாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ். ஸ்வாநிதி அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பென்ஸ்ல ஸ்ட்ரீட் வெண்டார் ஆத்ம நிர்பார் அப்படிங்கிறது வருது. ஆத்ம நிர்பார் அப்படின்னா ஆத்ம சக்தி, சுயசார்படைதல் அப்படின்னு. சுயசார்படையணுங்கிறது நமக்கு எப்ப பிரச்சனை வருது, எப்ப நம்ம எடுத்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கோவிட் டைம்ல தான். நம்ம எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாம் தடைப்பட்டிருந்த காலத்துல இருக்கிறத வச்சு நம்ம எல்லாரும் கிராமத்துக்கு போயிருப்போம். அங்க என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம வாழ்ந்திருப்போம். அப்ப கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா போட்டதா இந்த ஆத்ம நிர்பார். அது பெரிய திட்டம். அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு காம்பனண்ட் இது PM street vendor Atma Nirbhar Nidhi அப்படிங்கிறாங்க. June 2020 Covid time, street vendors resume their, அதாவது என்ன அப்படின்னம்னா தெரு வியாபாரிகள் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு திரும்பி வரணும். ஏன்னா அன்னன்னைக்கு கிடைச்சா தான் ஏதாவது ஒன்று இருக்கு ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ்க்கு. திடீர்னு எல்லாத்தையும் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லை அப்படின்னம்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ அவங்களுக்கு வந்து என்னன்னா லோன் கொடுக்குறாங்க. கொஞ்சம் கொடுத்தா போதும். முதல்ல என்ன 10,000 ரூபா, அதுக்கப்புறம் ரெண்டாவது 20,000 ரூபா, அதுக்கப்புறம் மூணாவது லோன் வந்து பாத்தீங்கன்னா 50,000 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை எதுக்குன்னா நீட்டிக்கப்பட்டிருக்கு. கோவிட் எப்பயோ முடிஞ்சு போச்சு, லாக்டவுன்லாம் லிஃப்ட் பண்ணிட்டோம், எல்லாம் நார்மல் ஆயிருச்சு. ஆனாலும் ஒரு மற்ற பிசினஸ் ரெசியூம் ஆகுற மாதிரி இவங்களால ரெசியூம் ஆக முடியாதுல்ல. அதனால நம்ம என்ன பண்றோம், டிசம்பர் 2024 வரை அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நியூஸ்ல இருக்கு, அதனால தான் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து பார்த்தோம்னா கவர்மெண்டே வந்து மானியமா கொடுத்துருவாங்க, சப்சிடியா கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம கடன் வாங்குறோம், 12% இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. 12% பெர் ஆனம்னா ஒரு ரூபா வட்டி, 100க்கு ஒரு ரூபா, அதாவது 1 லட்ச ரூபா கடன் வாங்கினா 1000 ரூபா நம்ம கொடுக்கணும். அதுல 7% வரைக்கும் கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்றாங்க, ரைட்டா? அந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் இது. அடுத்து PM Pranam scheme. PM Pranam அப்படிங்கிறது ஒரு முக்கியமான scheme. Ministry of Chemical and Fertiliser அப்படின்னு சொல்லி இதுக்கான ஒரு அமைச்சரவை தனியா இருக்கு. ஒரு ரசாயனங்கள் மற்றும் உரங்கள். உரம் இல்லை அப்படின்னம்னா ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி நிலைமை. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வறுமையில இருந்தோம். இந்தியா சுதந்திரம் வாங்கும் போது பிரிட்டிஷ் வந்து எல்லாத்தையும் சுரண்டிட்டு வெறும் நாடை தான் வச்சுட்டு போயிருந்தான். அப்போ பசி பட்டினி பெரிய பிரச்சனையா இருந்தது. இதுல இருந்து மீட்டு வர்றதுக்காக நம்ம என்ன பண்ணியிருப்போம், அமெரிக்கால இருந்து கோதுமையெல்லாம் இம்போர்ட் பண்ணோம். ஒரு தடவை நம்ம பிரைம் மினிஸ்டர் எல்லாம் போய் கேட்டிருக்காங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. உங்க இந்தியாவுக்கு கோதுமை கொடுக்கறதுக்காக நாங்க கடல்ல கொட்டுவோம் சொல்லி கடல்ல எல்லாம் கொட்டிட்டாங்க. அதனாலதான் பசுமை புரட்சி இந்தியாவில் பண்ணணுங்கிறதுக்காக நார்மன் போர்லாக்கிட்ட போய் கத்துட்டு வர்றதுக்காக டாக்டர் MS Swaminathan நம்ம அனுப்பிச்சுட்டோம். அவரு போய் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு இந்தியாவில் பசுமை புரட்சி பண்ணாங்க. பசுமை புரட்சியினுடைய முக்கியமான காம்போனன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை ஈல்டு வெரைட்டி சீட்ஸ், வீரிய ரக விதைகள், அதுக்கப்புறம் ரசாயன உரங்கள், அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லி மருந்துகள், இதுதான் அதுல முக்கியமானது. அப்ப அந்த ரசாயன உரங்கள் அப்ப நம்ம யூஸ் பண்ணோம், அதனாலதான் ப்ரொடக்ஷன் அதிகமாச்சு, அதனாலதான் பசியிலிருந்து நம்ம மீண்டு வந்தோம்.
பசுமை புரட்சி நம்ம அதுக்கு நம்ம பேர் வச்சிருக்கோம். இப்போ என்னன்னா நிறைய ரசாயன உரங்களை போட்டு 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 நில மாசுபாடு, நீர் மாசுபாடு, காற்று மாசுபாடு எல்லாமே ஏற்பட்டுருச்சு. அப்ப அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? ரசாயன உரத்தை விட்டு வெளியே வரணும். ப்ரொடக்ஷனும் குறையக்கூடாது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம போகணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணலாம்னா உயிரி உரங்கள், bio fertiliser and organic fertiliser நம்ம பண்ணணும். உரத்துக்குன்னே சில என்ன பண்ணுவோம், சில தாவரங்கள் இருக்கும். உரம்னு பார்த்தோம்னாவே தலைச்சத்து, மணிச்சத்து, உயிர்ச்சத்து அப்படிம்பாங்க. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், NPK அப்படின்னு சொல்லி மூணு முக்கியமானது இருக்கு. இப்போ நம்ம விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்கோம்னா நமக்கு பேசிக்காவே தெரிஞ்சிருக்கும் என்னன்னா டிஏபி அப்படிம்பாங்க. டிஏபி பொட்டாசு, டிஏபியில் என்ன இருக்கும்? பாஸ்பரஸ் இருக்கும். பொட்டாஸ்ல பொட்டாசியம் கே. அதுக்கப்புறம் நைட்ரஜனுக்கு தான் யூரியா வந்து நம்ம போறோம். இது மூணு தான் முக்கியமான உரம். இப்போ இந்த பயோ ஃபெர்டிலைசர் நம்ம கொடுக்க மூலமா என்ன பண்றோம்னா கொஞ்சம் கொஞ்சமா உரத்தோட தேவையை குறைச்சிருவோம். இதுக்காக PM பிரணாம்காக எந்த ஒரு பணமுமே அலாட் பண்ணல. ஏற்கனவே நம்ம வந்து உரத்துக்காக கொடுக்குற மானியத்தை மிச்சம் பிடிச்சி தான் நம்ம பண்றோம். இது ஜீரோ பட்ஜெட் ஸ்கீமு 2023-24 அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. இன்னொன்னு பாருங்க, முக்கியமான ஃபேக்ட்ல டிஏபியில இந்தியா வந்து முன்னிலையில் உள்ளது. இந்தியா is major pier, நிறைய வாங்குறோம், ஏன்னா நம்மள்ட்ட பாஸ்பேட் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தோம்னா India is second largest consumer, third largest producer of urea. Urea உற்பத்தியில மூணாவது இடம், கன்சம்ஷன்ல ரெண்டாவது இடத்துல நம்ம இருக்கோம். அடுத்தது பார்த்தோம்னா பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா. கௌசல் விகாஸ் இந்த பேர் இந்தியில தான் இருக்கும். கௌசல் விகாஸ் அப்படிங்கிறது ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் மேம்பாட்டுக்காக இருக்கக்கூடியது. அப்போ Ministry of Skill Development and Entrepreneurship, MSDE கீழே வரக்கூடிய திட்டம் இது. இதுல என்ன பண்றாங்கன்னா ஸ்கில், திறனை வளர்த்துக்கணும். படிச்சா மட்டும் பத்தாது, ஏதாவது ஒரு திறன் இருக்கணும். திறன் வந்து சில நேரம் அவுடேட் ஆயிரும். இப்போ நம்ம கார் ஓட்டுவோம், கார் ஓட்டு டிரைவர்லெஸ் கார் வந்துருச்சுன்னா கார் ஓட்டுறதுக்கு வேலையெல்லாம் போயிடும். அப்போ வேற ஏதாவது ஒரு ஸ்கில்லை நம்ம கத்துக்கணும். அப்போ ஸ்கில்லு, ரீஸ்கில்லு, சில நேரம் நமக்கு ஸ்கில்லுக்கு அப்ஸ்கில் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இருக்கிற திறமை மட்டும் பத்தாது. 4 வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு டெக்னாலஜி இருக்கும், முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த டெக்னாலஜி இருக்காது. அப்ப நமக்கு ஸ்கில் பத்தாது. அப்ப என்ன பண்ணணும்? அப்ஸ்கில்லிங், ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து பைத்தான் படிப்பீங்க, ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் ஆன்லைன் கோர்ஸ் ஏதாவது ஒன்று படிப்பீங்க. அப்போ அதுதான் என்ன சொல்றான், ஸ்கில்லு, ரீஸ்கில்லு, அப்ஸ்கில் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதான் கௌசல் விகாஸோட நோக்கம். அடுத்து இது முழுவதும் உள்ள 10 மற்றும் 12ஆம் வகுப்பு இடைநிற்றல் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி. யாரெல்லாம் டிராப் அவுட் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம், ஸ்கில் வந்து டெவலப் பண்றோம். அடுத்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா. கிருஷி அப்படின்னா விவசாயி, கிருஷி சிஞ்சாய் எதுக்காகனா நீர்ப்பாசன திட்டம். விவசாயிகளுடைய வருமானத்தை 2 மடங்கு உயர்த்தணும் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட நோக்கம். அப்ப வருமானத்தை உயர்த்தணும்னா நிறைய விளைச்சல் வரணும். இன்னொன்னு அதோட பொருளோட விலை அதிகமாகணும். MSP, அதான் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படிம்பாங்க. அந்த குறைந்த ஆதரவு விலையை அதிகப்படுத்தினா தான் நிறைய விளைச்சல். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம விதை போடும் போதே அதை முடிவெடுப்போம். அது மட்டும் இல்லாம தண்ணி பாசனம் வந்து கரெக்டா இருக்கணும். அப்ப அந்த நீர் பாசனத்துக்காக இருக்கக்கூடியதான் பெர் டிராப், ஒரு சொட்டு தண்ணி விட்டா நிறைய பயிர் விளையணும். அப்ப பெர் டிராப் மோர் கிராப் அப்படிங்கறதா என்னன்னா கிருஷி சிஞ்சாய் யோஜனாவுடைய அந்த சாராம்சமா இருக்கக்கூடியது. உஜாலா அப்படிங்கிறது பார்த்தோம்னா LED bulb. நார்மலா நம்ம குண்டு பல்பு போட்டோம்னா குண்டு பல்பு அதிகமாக கரண்ட் இழுக்கும். அது மட்டும் இல்லாமல் சூடு வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். முன்னாடி காலத்தெல்லாம் பார்த்துருப்போம். இப்பெல்லாம் குண்டு பல்பு இல்லை, இப்போ வந்து LED bulb தான் அதிகமாக இருக்கு. அந்த LED பல்புக்காக இருக்கிற ஸ்கீம் தான். ஏன்னா அதை லான்ச் பண்ணி பாருங்க, ஏப்ரல் 30 2016 போபாலில் வந்து தொடங்கப்பட்டது, மத்திய பிரதேசத்தில் போபாலில். இப்போ இந்த எல்இடி பல்ப் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். எந்த ஒரு அடையாள அட்டையும் காட்டி நுகர்வோர் விளக்கை வாங்கலாம், கன்சியூமர் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதா என்னது உஜாலா யோஜனா. உஜாலாங்கிறது எல்இடி பல்பு, உஜ்வாலா கொஞ்சம் தான் டிஃபரெண்ட். உஜ்வாலா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்து கேஸ், மானிய விலையில் சிலிண்டர். எதுக்காக சிலிண்டர் வாங்க வைக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட நோக்கமா இருக்கு. ஏன்னா விறகு கட்டையை வச்சோ இல்ல வரட்டையை வச்சோ அடுப்பெரிச்சோம்னா பொல்யூஷன் அதிகமாகும். இன்டோர் பொல்யூஷனால பெண்கள் தான் அதிகமாக குக் பண்ணுவாங்களா? அப்போ இன்டோர் பொல்யூஷனால என்ன ஆகும்னா பெண்களுக்கு உடல்நல பிரச்சனை வரும். அப்ப பெண்களை பாதுகாக்கணும். இன்னொன்னு எமிஷன் அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்க, கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் அதிகமாகுதுன்னா குளோபல் வார்மிங், உலக வெப்பமயமாதல் அதிகமாகும். அதை குறைக்கணுங்கிறது பாரிஸ் கிளைமேட் டீல் 2015ல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அதை குறைப்போம்னு சொல்லியிருக்கோம். அப்ப எமிஷனை கட்டுப்படுத்தணும். அதுக்காக என்ன பண்ணணும், மக்கள் எல்லாத்துக்குமே நம்ம கேஸ் சிலிண்டர் கொடுக்கணும். குக்கிங் கேஸ் கொடுத்தோம்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகும். அதுக்காக இருக்கிறதா உஜ்வாலா திட்டம். Ministry of Petroleum and Natural Gas 2016 மே மாசம் கொடுத்தது. எங்க தொடங்கி வச்சாங்கன்னா உத்தரப்பிரதேஷ் பலியால. Provide cooking gas connections 5 million நோக்கத்தை பாருங்க. அடுத்த 3 ஆண்டுகளில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள 5 மில்லியன் பயனாளிகளுக்கு இணைப்புகளை வழங்குறதா இதோட நோக்கமா இருக்கு. அடுத்த ஸ்கீம் பார்த்தோம்னா வைப்ரண்ட் வில்லேஜஸ், துடிப்பான கிராமங்கள் திட்டம். துடிப்பான கிராமங்கள் திட்டம் பார்த்தோம்னா பட்ஜெட் 22-23ல இருந்து 25-26 வரைக்கும், இப்போ 2022-23ல அறிவிக்கப்பட்ட திட்டம் இது. இப்போ கிராமம்னு பார்த்தோம்னா பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு அமைச்சகம் இருக்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் பஞ்சாயத்து ராஜ். அவங்களுக்கு கீழே தான் வரும்னு நம்ம நினைப்போம். ஆனா இது யாரு கீழே இருக்குன்னு பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், உள்துறை அமைச்சகத்தின் கீழே வருது. ஏன் உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருதுன்னு பார்த்தோம்னா இந்த வைப்ரண்ட் வில்லேஜஸ் அப்படிங்கிற ஸ்கீமை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ற இடம் வடக்கு மாநிலங்களுடைய எல்லைகள், அதாவது சைனாவோடையோ திபெத்தோடையோ பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோடையோ இல்ல இந்த பக்கம் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அருணாச்சல பிரதேஷ், இந்த மாதிரி அது இன்டர்நேஷனல் பார்டர்ல வரக்கூடிய வில்லேஜஸ், ரொம்ப சென்சிட்டிவான வில்லேஜஸ், சரியா? அப்ப அதனாலதான் உள்துறை அமைச்சகம் எடுத்துக்கிறாங்க. இப்ப இதுல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்டா ஸ்கில் டெவலப்மெண்ட், சுற்றுலா மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை மேம்படுத்துறதுக்காக அந்த பக்கம் டூர் போற அந்த டூரிஸ்ட் ஆக்டிவிட்டியை ப்ரொமோட் பண்ணணும், தொழில் முனைவு என்டர்பிரனர்ஷிப், அப்புறம் டெவலப்மெண்ட் ஆஃப் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ். இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் அப்படிங்கிறது அடிக்கடி கேட்கறது. என்ன அமெண்ட்மெண்ட், 97th amendment 2011 அப்படிங்கிறது பல தடவை கேட்டாங்க, திரும்பவும் நிறுத்த மாட்டே கேட்டுட்டே இருக்காங்க. அடுத்து ரோடு கனெக்டிவிட்டி. ரோடு கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா பிரதமருடைய ஒரு திட்டமே இருக்கு ஒரு சாலைகளுக்காக, பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்கு. ரோடு கனெக்டிவிட்டி தனியா திட்டம் இருக்கு. அடுத்து ஹவுசிங் அண்ட் வில்லேஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதெல்லாம் அதோடைய ஒருங்கிணைந்த திட்டமாக வைப்ரண்ட் வில்லேஜ் துடிப்பான கிராமங்கள் திட்டத்தில் வரக்கூடியது. அடுத்து பாருங்க அம்ரித் தரோகார். அம்ரித் தரோகார் அப்படிங்கிற திட்டம் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராம்சர் சைட்ஸ். ராம்சர் அப்படிங்கிறது 1971ல ஈரான் நாட்டில் ராம்சருங்கிற இடத்துல ஒரு ஒப்பந்தம் போடுறோம். ஈரான் அப்படிங்கிற பேர்ல இருந்து ஈர நிலம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வெட்லேண்ட்ஸ், அந்த வெட்லேண்டை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக பிப்ரவரி 2ஆம் தேதி, அந்த பிப்ரவரி 2 தான் நம்ம சதுப்பு நில தினமாக வேர்ல்டு வெட்லேண்ட் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். சரி, இந்தியாவில் மொத்தம் 85 சைட்ஸ் இருக்கு. அதுல தமிழ்நாடு தான் அதிகமா இருக்கு, 18 சைட்ஸ். அந்த அந்த இடங்களை வந்து ராம்சர் தலங்கள் அப்படின்னா அந்த இடத்த நம்ம பாதுகாக்கணும். சதுப்பு நிலங்கள், சதுப்பு நிலங்கள் ரொம்ப முக்கியமானது. அதுலதான் என்ன அப்படின்னா, ஏன் முக்கியமானது, இப்ப கடல் ஓரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, சதுப்பு நிலத்தில் இருக்கிற தாவரங்கள் சுனாமி வந்தா கூட என்ன பண்ணணும்னா தடுத்து நிறுத்திடும். அதுக்கு பேர் தான் அலையாத்தி காடுகள் அப்படிம்பாங்க. அலையை கூட தடுத்து நிறுத்துற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கு. இப்போ இதுல இந்த அம்ரித் தரோகார் அப்படிங்கிறது ஜூன் 2023 அறிவிக்கப்பட்டது. இதுல இருக்கக்கூடிய இடங்கள் தமிழ்ல பார்த்துருவோம் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சுல்தான்பூர் தேசிய பூங்கா ஹரியானா, பிதர்கனிகா, பிதர்கனிகா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிசா, சிலிகா லேக் சிலிகா ஒடிசால, சிறுபூர் மத்திய பிரதேஷ், யஷ்வந்த் சாகர் மத்திய பிரதேஷ். இதுல என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்துல சுற்றுலாவை ப்ரொமோட் பண்ணணும். ஆக்சுவலா ராம்சர் சைட்டுக்கு நம்ம சுற்றுலா போறது பிரச்சனை தான். ஏன்னா சும்மா போவோமா, நம்ம ஒரு கண்ணாடி டம்ளரையோ இல்ல பாட்டிலையோ இல்ல வந்து ஒரு பிளாஸ்டிக்கோ நம்ம அந்த இடத்துல போட்டு வந்துருவோம். அதனால பாதிப்பு ஏற்படும். அப்ப சுற்றுலாவையும் ப்ரொமோட் பண்ணணும், ஆனா அந்த இடமும் பாதிக்கப்படக்கூடாது. அதுதான் வந்து என்னது அம்ரித் தரோகார். அடுத்து மிஸ்தி அப்படிங்கிற திட்டம். இந்த மிஸ்டியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்ஷன் என்னன்னு பாருங்க, மாங்குரோவ் இனிஷியேட்டிவ். மாங்குரோவ்ங்கிறதா அந்த சதுப்பு நில காடுகள் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். சதுப்பு நிலம்னா நம்ம ஜாகிரபி புக்கு 10th ஸ்டாண்டர்ட்ல ஜாகிரபியில முதல் பாடத்துல சதுப்பு நிலத்துக்கு டெஃபினேஷன் நம்ம எங்க இருந்து எடுத்துட்டு வரோம்னு பார்த்தோம்னா இமயமலை இருக்கும். 2500 கிலோமீட்டர் நீளம், 2500 கிலோமீட்டர் நீளம், கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர் அகலம். அவ்வளவு பெரிய இமயமலை. இந்த பக்கம் இப்படி ஏறி அவ்வளவு சீக்கிரம் தாண்டிட முடியாது, ஏன்னா 500 கிலோமீட்டர் இருக்கு. இந்த இமயமலையுடைய வடக்கிருந்து தெற்க வரைங்கன்னு வச்சுக்கோங்க. வடக்கு பக்கம் இருக்கிறது ஹிமாத்ரி, ரொம்ப உயரமானது. அங்கதான் எவரெஸ்ட் இருக்கு. எவரெஸ்ட் எல்லாம் இருக்குது இல்லையா, உயரமான சிகரங்கள். அது திரினா வெளியில் இருக்கு, ஒரு திரி ஹிமாத்ரி. அதை விட்டு கீழே வந்தா ஹிமாச்சல். அந்த ஹிமாச்சல்ல தான் நம்ம என்னன்னா மலை வாழிடங்கள், ஹில் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. நைனிடால், சிம்லா, முசோரி இதெல்லாம் இருக்கக்கூடியது. அதை விட்டு ஹிமாத்ரி, ஹிமாச்சல் கீழே வந்து அடிவாரம் சிவாலிக். இந்த சிவாலிக் அடிவாரத்தை தாண்டிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா இமயமலையிலிருந்து வரக்கூடிய ஆறுகள் பெரிய பெரிய கல்லெல்லாம் உருட்டிட்டு வந்து கீழே போட்டுரும். அந்த கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்க இடத்துக்கு பேரு பாபர். அப்ப பெரிய பெரிய கல்லை போட்டிருக்கும் போது தண்ணி உள்ள போய் மறைஞ்சு போயிடும். அந்த பாபர்ல என்ன ஆகும்னா ரிவர் டிசப்பியர் ஆகும். இப்படி உள்ள போன தண்ணி திடீர்னு ஒரு இடத்துல எந்திரிச்சு ஊத்தா வரும். அந்த இடத்துக்கு பேர் தான் தாரை. தாரதாரியா நனைஞ்சிருக்குன்னு ஞாபகம் வைக்கணும். அந்த தாரை தான் சதுப்பு நிலம். அந்த இடத்துல ரீஎமர்ஜ் ஆகிற ரிவர் தான் ஆறா ஓட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அது கடல்ல கலக்கிற இடத்துக்கு பேர் தான் டெல்டா. 10th standard ஜியாகிரபில முதல் பாடத்துல டெபினிஷன் அழகா கொடுத்திருப்பாங்க. அப்ப இந்த சதுப்பு நிலங்கள் வந்து முக்கியமான பகுதி. இப்ப சுந்தர்பன் டெல்டா அப்படிங்கிறது தான் சதுப்பு நிலத்துல அதிகமான பரப்பு உடையது. அங்க டைகர்ஸ் எல்லாம் கூட இருக்கு. சரியா? அப்ப இதை பாதுகாக்கணும். Mangrove initiative for shoreline habitats and tangible income. என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா 5 வருஷத்துக்கு இருக்கக்கூடியது 2023ல இருந்து 24ல இருந்து செயல்படுத்துறோம் நம்ம. 9 மாநிலங்கள், 3 யூனியன் பிரதேசங்கள் இதோடைய டார்கெட் ஏரியா. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மாங்குரோவ் ஃபாரஸ்ட், இந்த மாங்குரோவ் கவரேஜ் வந்து நம்ம வந்து என்ஹான்ஸ் அதிகப்படுத்தணும். இப்ப தமிழ்நாட்டில் மாங்குரோவ் ஃபாரஸ்ட் எங்கெல்லாம் இருக்கு அதை கமெண்ட்ல போடுங்க, புக்லேயே இருக்கு, தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஜனனி சுரக்ஷா யோஜனா, அது முக்கியமான ஸ்கீமு. குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க, எல்லா எக்ஸாம்லையும் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு முக்கியமான ஸ்கீம். இந்தியாவில் மக்கள் தொகை பிரச்சனை வரமா சாவமா அப்படின்னு ஒரு மெயின்ஸ் கொஸ்டின் ரெகுலராக கேட்பாங்க. ரைட்டா? இப்போ அது நமக்கு என்னன்னா அதிக எண்ணிக்கையில போகுது. முதல்ல மக்கள் தொகையை நம்ம கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்துறதுக்கு நேஷனல் பாப்புலேஷன் பாலிசி அப்படின்னு 2000லேயே நம்ம ஒரு திட்டம் போட்டோம். 2000ல ஒரு திட்டம் போடும்போது நம்ம என்ன சொல்றோம், எப்படி மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல குழந்தை பிறக்கிறது. ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறந்தா தான் என்ன பண்ண முடியும், ப்ராப்பரா ஒரு ஃபேமிலி பிளானிங்கோ இல்ல அதுக்கான கவுன்சிலிங் எல்லாமே கொடுக்க முடியும். அப்ப இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரிங்கிறது இமீடியட்டா பண்ணணும். அப்படி பண்ணனா தான் மக்கள் தொகை வளர்ச்சி காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் ஆகும். அப்ப அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறந்தா நாங்க பணம் தருவோம், இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி ப்ரொமோட் பண்ணணும்னா என்ன பண்ணணும், பணம் கொடுக்கணும். அதுக்காக தான் என்ன பண்றாங்க, ஜனனி சுரக்ஷா யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாங்க. ஏப்ரல் 2005ல கொண்டு வந்தது. இப்போ இதன் மூலமா மேட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட் வந்து ரெடியூஸ் ஆகும். மேட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட் எப்படி ரெடியூஸ் ஆகும்? நாங்க இந்த ஸ்கீம்ல ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறந்தா பணம் கொடுக்குறோம். அப்போ ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறக்குது, ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறக்கிறது மூலமா மகப்பேறு இறப்பும் தடுக்கப்படுகிறது, மெட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட் தடுக்கப்படுகிறது. இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா குழந்தை இறப்பு வீதமும் தடுக்கப்படுகிறது. குழந்தைகள் இறப்பு வீதம் குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா குழந்தைகள் பெற்றுக்கிற எண்ணிக்கையும் குறைஞ்சிரும். இது வந்து 100% சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம். நம்ம பார்க்க போற ஸ்கீமு பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா. முத்ரா யோஜனா, முத்ரா அப்படிங்கிற திட்டம் இது. சரியா? இந்த முத்ரா திட்டம் பார்த்தோம்னா இதோட எக்ஸ்பான்ஷன் பாருங்க, micro units development and refinance agency. அதாவது ஒரு தொழிலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கடன் கொடுக்கறது. பேங்க் கடன் கொடுத்துட்டு இந்த ரீஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லி என்னன்னா, நான் கடன் கொடுத்துட்டேன் எனக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லி திரும்பி வாங்கிக்கிறதா ரீஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்ப பேங்க் மூலமா இதை வச்சிருக்காங்க. என்னன்னா நான் பேங்கிங் பினான்சியல் கம்பெனியும் கொடுக்கலாம், மைக்ரோ பினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து கொடுக்கலாம். இதன் மூலமா நம்ம கடன் கொடுப்பாங்க. இவ்வளவு பேருக்கு நாங்க கடன் கொடுத்துருக்கோம்னு சொல்லி அதை ரீஇம்பர்ஸ் பண்ணிக்குவாங்க. கடன் நம்ம திருப்பி தான் கொடுக்க போறோம் எப்படி இருந்தாலும். இதை 3 காம்பனண்டா பிரிச்சிருக்காங்க, சிசு, கிஷோர், தருண் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. சிசுனா குழந்தை சின்னதா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிசு அப்படிங்கிறது லோன் அப் டு 50,000, 50,000 வரைக்கும் கொடுக்கக்கூடியது. கிஷோர் அப்படிங்கிறது 50,000 இருந்து 5 லட்சம் வரைக்கும் கொடுக்கக்கூடியது. அடுத்து தருண் பாத்தீங்கன்னா 5 லட்சத்துல 10 வரைக்கும். ரீசெண்டா என்ன பண்ணாங்கன்னா இந்த தருண் 10 லட்சம் வரைக்கும் நம்ம வாங்கி கரெக்டா கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் 20 லேக்ஸ் வரைக்கும் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறது கரண்ட்ல இருக்கக்கூடிய அப்டேட். ரைட்டா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாளவியா மிஷன். மதன் மோகன் மாளவியா முக்கியமான ஒரு பர்சன், அவரு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ல இருக்கவர். 2014 அவருக்கு நம்ம என்ன பண்ணோம்னா பாரத் ரத்னா விருது வந்து கொடுத்துருக்கோம் மதன் மோகன் மாளவியாக்கு. பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியை ஃபவுண்ட் பண்ணவல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் அவரு. இப்போ மாளவியா மிஷன் எதுக்குன்னா மத்திய கல்வி மற்றும் திறன் மேம்பாடு, தொழில் முனைவு, உயர்கல்வியில் ஆசிரியர்களுக்கு திறன் மேம்பாடு, டீச்சர்ஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்றோம், ஸ்கில்ல வந்து டெவலப் பண்றோம். அதுக்கான திட்டம் தான் மாளவியா மிஷன். இது ஆசிரியர்களின் பயிற்சியின் தரத்தை மேம்படுத்துவது. அப்ப ட்ரைனிங் த ட்ரைனர்ஸ்.
அப்படிங்கிறோம். அடுத்து பார்த்தோம்னா PM Vishwakarma திட்டம். விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா பாரம்பரிய கைவினை கலைஞர்களின் நலனுக்காக இந்த PM Vishwakarma, பிரதம மந்திரி விஸ்வகர்மா அப்படிங்கிற திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்தியா முழுவதும் உள்ள கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் கைவினை கலைஞர்கள் 18 வகையான கைவினை கலைஞர்களுக்கு ஆதரவு நல்கும் அப்படிங்கிறது இந்த திட்டம். தமிழ்நாட்டில் நம்ம இதை ஏத்துக்கல, அதுக்காக ஒரு கமிட்டி போட்டிருக்கோம் ஆராயறதுக்கு. அது என்ன கமிட்டிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அடுத்து சிரேஷ்டா திட்டம். ஸ்ரேஷ்டா திட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு பட்டியலின மாணவர்களுக்கு தரமான கல்விக்காக, இப்போ ஷெட்யூல் ட்ரைப் ரைட்டா, அவங்களுக்கு தரமான கல்விக்காக உயர்கல்வி வழங்குவதற்காக போடப்பட்ட திட்டம் தான் ஸ்ரேஷ்டா திட்டம். அடுத்து PM Garib Kalyan அன்ன யோஜனா, இதுவும் கோவிட் டைம்ல போட்டது. கோவிட் டைம்ல சாப்பாட்டுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஏற்கனவே சாப்பாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது நாம நடைமுறைப்படுத்துறோம் ஏத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா 2016ல தான் அதை நம்ம ஏத்துக்கிட்டோம். 2013ல சட்டம் வந்தா கூட எப்ப ஏத்துக்கிட்டோம்? 2016ல அப்பதான் நம்ம ஏத்துக்கிட்டோம். இப்போ இந்த NFSA வந்து ஆல்ரெடி என்ன பண்றாங்கன்னா கிராமப்புறங்களில் 75% மக்களையும் நகர்ப்புறங்கள்ல 50% மக்களையும் கவர் பண்ணுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறத்துல 75, நகர்ப்புறத்துல 50 நம்ம எடுத்துக்கல. நம்ம வச்சிருக்கிறது யூனிவர்சல் பிடிஎஸ், எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டோட திட்டம். சரியா? அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம அவங்க கொடுக்கறதுக்கு மேல நம்ம காசு போட்டு எல்லாத்துக்குமே நம்ம உணவுப் பொருள் வழங்குவோம். இப்ப இந்த PM Garib Kalyan அன்ன யோஜனா என்னன்னா நாம தமிழ்நாட்டுல பண்ற மாதிரி தான் கோவிட் டைம்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே 5 கிலோ வரைக்கும் உணவு தானியங்கள், அரிசியோ கோதுமையோ நமக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ரைட்டா? அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா PM PVTG, particularly vulnerable tribal group அப்படிங்கிறதா PVTG அப்படின்னு சொல்லுவாங்க. பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப். இந்த பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப் பழங்குடியின சுதந்திர போராட்ட வீரர் பிர்சா முண்டாவின் பிறந்த நாளில் தொடங்கப்பட்டது. இவங்களுக்கான திட்டம். பிர்சா முண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில நம்ம 10th புக்லேயே கொடுத்திருப்பாங்க. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள்ல முண்டா ரபலியன் அப்படின்னு ஒன்று இருக்கும், சந்தலி ரபலியன் இருக்கும், கோண்டு, பில்லு, அப்புறம் முண்டா. முண்டா பார்த்தோம்னா 1899 பிர்சா முண்டா நவம்பர் 15 அவருடைய பர்த்டேவை தான் நவம்பர் 15ஆம் தேதி ஜன்ஜத்திய கௌரவ திவாஸ் பழங்குடியினர் தினமாக கொண்டாடுகிறோம். சரியா? அப்ப இந்த திட்டம் குறிப்பாக பாதிக்கப்பட்டக்கூடிய பழங்குடியினர் குழுக்கள் 20 லட்சம் பேரின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக எடுக்கப்பட்டதான் இந்த PM PVTG மேம்பாட்டு பணி. இன்னொன்னு PM Janman. Janman அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பான்ஷன் பிரதான் மந்திரி ஜன்ஜத்தி ஆதிவாசி நியாயமகா அபியான் அப்படிங்கிறாங்க. ஜன்ஜத்தியான்னு வந்துச்சுனாவே பழங்குடியினர். அதான் நமக்கு ஹிந்தி நமக்கு தெரியாது, இருந்தாலும் ஜன்ஜத்தியா அப்படின்னம்னா பழங்குடியினர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பிரேரணா திட்டம். பிரேரணா திட்டம் வந்து பார்த்தோம்னா கல்வி அமைச்சகம் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியோடது. 9வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்கிற பசங்க, ஸ்கூல் பசங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவ கற்றல் திட்டம். சரியா? இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் தங்க வச்சு உண்டு உறைவிட பயிற்சி மாதிரி பள்ளிக்கூடத்தை வந்து நடத்துறாங்க. 9th இருந்து 10th வரைக்கும் இருக்கிற பசங்களை வாராந்திரம் நடத்தப்படும் இந்த குடியிருப்பு பயிற்சி தேர்ந்தெடுக்கப்பட்ட 20 மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. குஜராத்தினுடைய மெகசனா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் முதன் முதல்ல பண்ணியிருக்காங்க இதை. அடுத்து கர்னா வீடுன்னு அர்த்தமா ஹிந்தியில. சரியா? பெண்கள் மற்றும் குழந்தைகள் கர் போர்ட்டல், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், விமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரியோடது இது. குழந்தைகளை கண்காணிக்கும் போர்ட்டலே, குழந்தைகளை கண்காணிக்கிறதுக்காக. அப்போ கர்னா வீடு, வீட்டுக்கு திரும்பி வரணும். கோ ஹோம் அண்ட் ரீயூனைட், குழந்தைகளை மீட்டெடுத்தல், காணாமல் போன குழந்தைகளை மீட்டெடுத்தல் மற்றும் திருப்பி அனுப்புவதற்கான போர்ட்டல் என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டு NCPCR, National Commission for Child Protection, அவங்க தான் தொடங்கியிருக்காங்க. 2007 இது அமைக்கப்பட்டது. அடுத்து மேரா கவுன் மேரி தரோகார் ப்ரோக்ராம் அப்படிங்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச கவுன் அப்படின்னம்னா ஏ கவுனே ஏ கிசான் ரகதாத்தா ரகுதாத்தான்னு ஒரு பழைய காமெடி நம்ம பார்த்திருப்போம். இப்ப கவுன் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான் அந்த பழசு. இப்ப கவுன்னா வில்லேஜ், கிராமம். இப்ப மேரா கவுன் அப்படின்னா என்னன்னா என்னுடைய கிராமம், நம்முடைய பாரம்பரியம், கலாச்சாரம் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா நாடு முழுவதும் உள்ள கிராமங்களின் கலாச்சார செழுமையை முன்னிலைப்படுத்துவதை. இப்ப தமிழ்நாட்டுல தாராசுரம் அப்படிங்கிற ஒரு பிளேஸ், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல போட்டுருங்க. சரியா? இப்போ அதே மாதிரி அடுத்த ஸ்கீம் பாருங்க, PM Suryaghar Muft Bijli Yojana. பிஜிலின்னு சொன்னா பிஜிலி அப்படின்னா என்னன்னா கரண்ட், எலக்ட்ரிசிட்டி. சரியா? 75,000 கோடி திட்ட மதிப்பீடு. ஒவ்வொரு மாதமும் 300 யூனிட் வரை இலவச மின்சாரத்தை வழங்குவதற்காக 1 கோடி வீடுகளுக்கு கொடுக்க போறாங்க. இதுல என்னன்னா சூரியகர், கர்னா வீடு, சூரியகர்னா வீட்டுல சோலார் பேனல் போட்டு கரண்ட் கொடுக்கறது. சரியா? 2 கிலோவாட் வரை திறன் கொண்ட சோலார் பேனலுக்கு 30,000 ரூபாய் மானியமும், அதுக்கு மேல கூடுதலா வந்து நம்ம வந்து 3 கிலோவாட் வரைக்கும் போறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து 18,000 ரூபாய் நமக்கு வந்து கொடுக்க போறாங்க. இதோட மத்திய அரசினுடைய திட்டங்கள் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோல இன்னொரு கம்பைலேஷன் நம்ம வந்து பார்ப்போம். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லாஸ்ட் மினிட் ரிவிஷன் வந்து நல்லா பண்ணுங்க. Thank you.